மக்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே உங்களை தான் ஓட்டு போட்டேன், உங்களை தான் ஓட்டு போட்டேன் நம்மளை கை நீட்டி சொன்ன மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போடலை.
ம்.
இது எப்படி பார்த்தீங்கன்னா 2016 தேர்தல் வந்து நம்ம மக்கள் வந்து நம்மளை இந்த வீகத்திலே கொண்டு வராங்க. என்ன வராங்கன்னா, பார்க்குறவங்களாம் நான் தம்பி உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், தம்பி உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன். நம்ம ஒரு காய்கறி மார்க்கெட்டில் இருப்போம், ஒரு பேருந்து நிலையத்தில் இருப்போம், ஒரு பேருந்தில் பயணிச்சுட்டு இருப்போம், ஒரு இருசக்கர வாகனத்தில் பயணிட்டு ஒரு தேநீர் கடையில் போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, தம்பி உங்களுக்கு தான் தம்பி ஓட்டு போட்டேன், நம்ம சின்ன தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிற மக்கள் நம்மளும் ஒரு ஆர்வத்தில் ஒரு கணக்கு போட்டிருக்கோம். இந்த வட்டம் ஒரு இரண்டாவது இடம் வந்துடணும், முதலிடம் வந்துடணும், ஒரு வெற்றிக்காண்டி உழைப்பு உழைச்சிருக்கோம்னு சொல்லி நான் ஏற்கனவே போன காணொலியில் சொல்லியிருந்தோம். ஆனால் மதிவாணன் வந்து தென்காசி தொகுதியில் தமிழ்நாடு முழுவதுமே ஒரு அறியப்பட்ட
நபர் தான்.
நபர் தான். வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர், மாநில இளைஞர் பாசறையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இந்த பக்கம் கன்னியாகுமரியிலேருந்து அந்த பக்கம் நீங்கள் ராமேஸ்வரம் போனான்னு சொல்லுவாங்க, இந்த பக்கம் தேனி, திண்டுக்கல், கடைசி நீங்கள் சென்னையில் போய் கேட்டாலும் அது இசை மதிவாணன் சொல்லுவாங்க, ஆந்திரா நம்ம திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் கூட மதிவாணனை பற்றி தெரியாத ஆள் கிடையாது. முன்னாடி இருந்த 39 எம்பிக்கள் இங்கே என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலை. இப்போ செவிச்ச ராணி அவங்க இங்கே என்ன பண்ணிடுவாங்க? பதவி ஆசை, அந்த அப்போ பதவிக்காண்டி வந்திருக்கிறாங்க. அரசு ஊழியர்லேருந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்க இந்த எம்பி பதவிக்கு வந்து சம்பாதிக்க தான் போகிறாங்க. நாம் தமிழர் கட்சி இடையூறுக்குனே வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த தேர்தலில் மோதியது.
நீங்க தென்காசியில எதுக்கு நிக்க காரணம்? ஜான் பாண்டியன் வெற்றி சொன்னாங்க. நாகப்பட்டினம் வந்து தனி தொகுதி, விழுப்புரம் வந்து தென்காசியில ஏன் 2 பேரும் நிக்கணும்?
செண்பாதேவி அணைக்கட்டுக்கு பாதுகாப்பு இருக்கிற கேரளாவில் வந்து இருக்கிற காவல்துறை மூலமாக வெளியேற்ற முடியுமா? தமிழ்நாட்டோட இடத்துக்குள்ள, தமிழ்நாட்டு பார்டருக்குள்ள கேரளா வச்சு அந்த பாரஸ் எடுத்து வந்து இடம் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த அம்மா நாளைக்கு போய் சொல்லு, நேற்று வெற்றி பெற்றாங்க, ரெண்டு நாள் கேட்டு அந்த அம்மா உள்ள போய் உள்ள விட மாட்டாங்க.
ம்.
வேட்பாளரும் பாரஸ்ட் அனுமதி வாங்கி போயிருப்பாங்க. கேரளா பாரஸ்ட் அனுமதி ஆகும். கேரளா பாரஸ்ட் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து அங்கே பாதுகாப்பு போட்டிருக்காங்க, நீ போக முடியாது. இப்போ நீ ஊடகத்தில் நம்ம கேமரா தூக்கி நீங்கள் போனீங்கன்னா உங்களை உள்ள விட மாட்டாங்க. செண்பதி அணைக்கட்டு விட மாட்டாங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா, namtamilarkatchi Rajapalayam தொகுதியை சேர்ந்த திரு அய்யனார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கார். அண்ணே வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
2024 மக்களவைத் தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகளும் அறிவிக்கப்பட்டாங்க.
ஆமாம்
40 தொகுதியில் திமுக வந்து 40 தொகுதியுமே வெற்றி பெற்றாங்க. அதில் 40 தொகுதியில் வந்து namtamilarkatchi எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா 8.2 விழுக்காடு வந்து வாக்குகள் வாங்கியிருந்தாங்க namtamilarkatchi. அதில் வாங்கி 11 தொகுதிகளுக்கு மேற்பட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னு செய்தி வந்துச்சு.
ஆமாம்.
நீங்கள் வந்து தென்காசி தொகுதியில் வந்து இப்போ மதிவாணன் அவர்கள் வந்து 1,30,390 வாக்கு வாங்கியிருந்தாங்க. அதை வந்து எப்படி வாக்கு வந்து அறுவடையை பண்ணீங்க?
அறுவடை பண்ணது எல்லாமே நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்டு ஒரு தொகுதிக்கு ஒரு 30,000 ஓட்டு கணக்கு பண்ணி ஒரு 2 லட்சம் ஓட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு தீவிரமான ஒரு கடுமையான ஒரு உழைப்பு போட்டிருக்கோம். அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி முழுவதும், தென்காசி பாராளுமன்ற தொகுதி முழுவதும் நான் வந்து வேட்பாளர் பயணித்தேன். அது மாதிரி ராஜபாளையம் தொகுதியில் கடுமையாக நாங்கள் வேலை பார்த்தோம். அந்த ஒரு வேலை வந்து ராஜபாளையம் தொகுதி மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா தொகுதியுமே வந்து நல்லா ஒரு பயனளிச்சிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலுமே உங்களை தான் ஓட்டு போட்டேன், உங்களை தான் ஓட்டு போட்டேன் நம்மளை கை நீட்டி சொன்ன மக்கள் வந்து நமக்கு ஓட்டு போடலை. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 தேர்தல் வந்து நமக்கு மக்கள் வந்து நம்மளை இந்த வீகத்திலே கொண்டு வராங்க. என்ன ஒரு அணுகும்னா, பார்க்குறவங்களாம் நான் தம்பி உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன், தம்பி உங்களுக்கு தான் ஓட்டு போட்டேன். நம்ம ஒரு காய்கறி மார்க்கெட்டில் இருப்போம், ஒரு பேருந்து நிலையத்தில் இருப்போம், ஒரு பேருந்தில் பயணித்துக்கிட்டு இருப்போம், ஒரு இருசக்கர வாகனத்தில் பயணித்து ஒரு தேநீர் கடையில் போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க, தம்பி உங்களுக்கு தான் தம்பி ஓட்டு போட்டேன், நம்ம சின்ன தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிற மக்கள் நம்மளும் ஒரு ஆர்வத்தில் ஒரு கணக்கு போட்டிருக்கோம். இந்த வட்டம் ஒரு இரண்டாவது இடம் வந்துடணும், முதலிடம் வந்துடணும், ஒரு வெற்றிக்காண்டி உழைப்பு உழைச்சிருக்கோம்னு சொல்லி நான் ஏற்கனவே போன காணொலியில் சொல்லியிருந்தோம். இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளை வந்து ஒரு வார்த்தையாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு சில இடத்துல வந்து மக்கள் வந்து நம்மளை பார்த்து சரி ஓட்டு போட நம்ம கேட்டுருவாருன்னு சொல்லிக்காண்டி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த உழைப்புக்கு இந்த வாக்கு வந்து மிக குறைந்த வாக்கு தான் இருந்தாலுமே இன்னொன்று பார்த்தீங்கன்னா namtamilarkatchi எந்த ஒரு காசு பணபலம் கொடுக்காம இந்த வாக்கை வந்து 2014 நம்ம வந்து தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம குறைப்பெல்லாம் கிடையாது, கூடினா தான். போன தேர்தலில் 60,000 ஓட்டு வாங்கியிருக்காரு, இந்த தேர்தலில் 1,30,000 சில்லற ஓட்டு வாங்கியிருக்காரு. நமக்கு கூடியிருக்கு, 1.5 மடங்கு கூடியிருக்கு. 60,000 இப்போ 1,20,000 1,30,000 கூடுது. அடுத்தடுத்த தேர்தலில் இன்னும் நம்ம இன்னும் தீவிரமாக வேலை செஞ்சு மக்களோட போய் நம்ம போய் பார்க்கும்போது இந்த தேர்தல் வந்து 2024 நமக்கு இன்னொரு முன்னேற்றமாக இருக்கும் பாதையில் வந்து. அதே மாதிரி தென்காசி முழுவதும் உள்ள தொகுதி பொறுப்பாளரும் மற்ற எல்லாருமே கொஞ்சம் அனைத்து நல்லா வேலை செஞ்சு இந்த தேர்தலில் நேற்று ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது இரவு 11 மணி வரைக்கும் தென்காசியில் நாங்கள் வாக்கு எண்ணி முடிகிற தபால் ஓட்டு எண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. தபால் ஓட்டு எண்ணிக்கை முடிகிறது தான் லேட் ஆகி போச்சு. ராஜபாளையம்லாம் எங்களுக்கு 19 சுற்று வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க, ஒரு விருப்பம் முடிச்சிட்டாங்க, ரீடிங்கில் போயிட்டாங்க. இன்னொன்று என்னென்னா தபால் ஓட்டு எண்ணுறது தான் லேட் ஆகி போச்சு. ஆனால் இந்த வாக்கு நமக்கு அதிகமான வாக்கு தான் இந்த இருக்குது, நம்ம மாவட்டத்தில் பொறுத்தது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி விவசாய சின்னத்துக்கும் ஒரு தொகுதிக்கு அண்ணே சொன்ன மாதிரி ஒரு 1000 ஓட்டு கணக்கு விழுந்துருச்சு அந்த சின்னத்துக்கும் சுயேட்சை வேட்பாளருக்கு.
தென்காசியில் வந்து தனி தொகுதி ஒன்று, அந்த தனி தொகுதியில் வந்து 4 வேட்பாளர் 4 முனை போட்டி தான் நிலவுச்சு. அதில் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு ராணி அவர்கள் மருத்துவராக இருந்தாங்க. இன்னொரு அதிமுகவில் வந்து கிருஷ்ணசாமி அவர்களாக இருந்தாங்க கூட்டணியில். இன்னொரு பக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியனாக இருந்தாங்க, கூட்டணியாக இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மதிவாணன். 4 பேர் இருக்கும்போது மதிவாணன் வந்து ஒரு நட்சத்திர வேட்பாளர், நாம் தமிழர் ஒரு பேச்சாளராக இருந்தாலும் சரி ஒரு நட்சத்திர வேட்பாளர் இருந்தார். அதே மாதிரி ஜான் பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும் ஒரு நட்சத்திர வேட்பாளர், திரு கிருஷ்ணசாமி அவர்கள் நட்சத்திர வேட்பாளர். ராணி வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்து தேர்தலுக்காண்டி வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. 4 பேர் இருக்கும்போது தனியாக கவனிக்கப்பட்டது இந்த தென்காசி தொகுதி. ஊடகம் எல்லாருமே வந்து தென்காசி தனி தொகுதியில் வந்து ஒரு 4 முனை போட்டி நிலவுது, நாம் தமிழர் கட்சியில் வந்து நட்சத்திர வேட்பாளராக நிற்காங்க எல்லாமே வந்து சொல்லிக்கும் போது இங்கே வந்து அரசியல் கள நிலவரம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
தென்காசியை பொறுத்தளவுக்கு ராணி வந்து அவங்க வந்து ஒரு புதுமுகம். சங்கரன்கோவில் தொகுதியில் மருத்துவராக இருந்திருக்காங்க. அங்கே உள்ள அரசு மருத்துவமனையில் தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அரசு மருத்துவராக இருந்திருக்காங்க. மக்கள் பணிக்காண்டி வந்திருக்காங்க. ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு 6வது முறை அங்கே போட்டியிடுறாங்கன்னு நினைக்கிறேன். 6வது முறை இங்கே வந்து போட்டியிட்டு வெற்றின்னு ஒன்றும் இல்லை, தோல்வி மட்டும்தான். ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அண்ணன் மதிவாணன் வந்து தென்காசி தொகுதியில் தமிழ்நாடு முழுவதுமே ஒரு அறியப்பட்ட
நபர் தான்.
அவர் தான். வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம நாம் தமிழர் கட்சியின் பேச்சாளர், மாநில இளைஞர் பாசறையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இந்த பக்கம் கன்னியாகுமரியிலேருந்து அந்த பக்கம் நீங்கள் ராமேஸ்வரம் போனான்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் தேனி, திண்டுக்கல், கடைசி நீங்கள் சென்னையில் போய் கேட்டாலும் மதிய இசை மதிவாணன் சொல்லுவாங்க. ஆந்திரா நம்ம திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி எந்த பேர் போனாலும் மதிவாணனை பற்றி தெரியாத ஆள் கிடையாது. நம்ம யாருனாலும் சொல்லுவாங்க. டீ கடையில் நானே மதியானம் கூட ஒரு சில நேரத்தில் வெளியூர் பயணிக்கும் கூட சொல்லுவாங்க, தம்பி அவர் மதிவாணன் தானே அப்படின்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஏற்கனவே முன்னக்கூட்டி சொன்ன காணொலியில் தான் திமுக அங்கே வெற்றி பெற்றுச்சு.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி திமுக வெற்றி பெற்றுச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த 39 எம்பிக்கள் இங்கே என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ணலை. இப்போ செவுச்ச ராணி அவங்க இங்கே என்ன பண்ணிடுவாங்க? பதவி ஆசை, அந்த அப்போ பதவிக்காண்டி வந்திருக்கிறாங்க. அரசு ஊழியர்லேருந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்க இந்த எம்பி பதவிக்கு வந்து சம்பாதிக்க தான் போகிறாங்க. நேற்றுலாம் இரவு ஒரு 9 மணி 10 மணி இருக்கும். அந்த டயத்தில் வெற்றிக்காண்டி நாங்கள் இவங்க வெற்றி பெற்றோம்னு சொல்லி வெளியில் போயிட்டு தென்காசியில் ஐக்குடி போகிற சாலையில் அந்த கல்லூரி கிட்ட ஒரு 100 வாகனம் இருக்கும். 100 வாகனத்தில் அத்தனை வண்டியும் அந்த சாலையில் ஒரு பெரிய அலார சத்தத்தில் கேன்னு ஒரு கூப்பாடு போட்ட மாதிரி வருது. பக்கத்தில் ஊர்கள் இருக்குது, காடுகள் இருக்குது. நீங்கள் வெற்றி பெற்றீங்க, ஒரு அமைதியாக சென்றுக்கலாம். அந்த சாலையில் சென்றுக்கலாம். நீங்கள் வேட்டு போடுறீங்க, வெடி போடுறீங்க, கலைஞர் செத்துட்டாருங்க, பிறந்துட்டாருன்னு சொல்லி மரக்கன்று நடுறீங்க, செத்து போயிட்டாருன்னு சொல்கிறீங்க. ஒரு வெற்றியை நீங்கள் கொண்டாடுறதுக்கு ஒரு கல்லூரிகிட்ட வந்து அவ்வளோ வாகனத்தை நிப்பாட்டி பொதுமக்களுக்கு இடையூறு, அங்கே அத்தனை லாரியை நிப்பாட்டி அந்த சாலையில் வர லாரியில் பூரா நிப்பாட்டி அந்த போக்குவரத்து இடையூறு பண்ணிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு வெற்றியை நீங்கள் தீர்மானம் வெற்றின்னு வெற்றி பெற்றதுக்கப்புறம் அந்த இடையூறு செய்கிறதுக்கு நீங்கள் ஏன் மக்கள் பணிக்காண்டி வரணும்? ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா 6 தடவை 7 தடவை இங்கே போட்டிக்கிட்டவர் ஒரு கட்டை கூட செண்பகதேவி அணைக்கட்டை போய் பார்க்கல. நான் மொதல் காண கூட சொல்லியிருந்தேன், செண்பதேவி அணைக்கட்டை போய் ஒரு கட்டை கூட அவர் போய் பார்க்கல.
ஆமாம்.
ஆனால் இந்த முறை 24 பாராளுமன்ற தேர்தலில் போய் அவரும் ஒரு பையனோட போய் செண்பதேவி அணைக்கட்டை பார்வையிட்டு அங்கே நடந்து வந்த மாதிரிலாம் போய் காட்சி எடுத்து அந்த தண்ணியை கோழி மோந்து குடித்த மாதிரிலாம் காட்சிகளை போட்டு செண்பதேவி அணைக்கட்டை பற்றி பேசணும்னு சொன்னார். நான் இன்றைக்கும் கேட்குறேன், ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, இப்போ இந்த தேர்தலில் தோல்வி பெற்றார், நேற்று வரல, அவர் பையன்தான் இருந்தார், அவர் வரல, பகுதிக்கு வரல.
இது என்ன நடக்க போகுதுன்னா, இப்படியே மக்கள் பணியை தொடர்ச்சி ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் தென்காசி பார்லமெண்டத்தில் செஞ்சிருந்தாருன்னா, இதே போன 2019 தேர்தலில் அங்கே நின்று தோற்றுருக்கிறாரு. அந்த ஐந்தாண்டு போன ஐந்தாண்டு மக்கள் பணிக்காண்டி தென்காசி சென்று வாசனூர், தென்காசி, ராஜபாளையம், சில்லூத்தூர், சங்கரன்கோயில் செல்லு இந்த பகுதியில் வந்து மக்களுக்காண்டி மக்கள் பிரச்சனை கையில் எடுத்து பண்ணியிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் அந்த பகுதியில் எம்பியாக இருப்பார். தேர்தலுக்கு வர்றது, நிற்கிறது, போயிடுறது, இதே வேலை தான் வந்து ஐயா கிருஷ்ணசாமி செய்கிறாரு. இது என்னென்னா, நம்ம குற்றாலத்துக்கு குளிக்க சீசனுக்கு வருவோம்ல, அந்த மாதிரி தான் அவர் வந்து போய்கிட்டு இருக்காரு. அதனால் ஒன்றையும் அவர் மக்கள் பணியில் வந்து தொடர மாட்டார்னு நினைக்கிறேன். அது அவருடைய யூகமாக இருக்கும். ஏன்னா அவர் பையன் நேற்று பேசிக்கிட்டு இருந்தார், எங்களோட தான் உணவு அருந்திக்கிட்டு இருந்தார், காலை உணவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தார், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், வெற்றி இல்லாட்டி அடுத்த நம்ம தேர்தல் நிற்க வாய்ப்பு இல்லை, தென்காசியை கைவிட்டுற வேண்டியது அப்படின்னு அவர் பையன் பேசிக்கிட்டு இருந்தார். அதனால் நான் சொல்கிறேன். இவருடைய அர்த்தங்கள் வந்து கிருஷ்ணசாமி அவர்கள் 7 தடவை தோத்ததுக்கு நாம் தமிழர் கட்சியை தோற்கடிக்கிறதுக்கு அவர் ஒரு காரணம். இவர் இன்னைக்கு இல்லை நான் பொண்ணு அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வெற்றி அடைஞ்சிருக்கும், கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிருக்கும்.
தென்காசியில்.
ஒரு நாம் தமிழர் கட்சி இடையூறுக்குனே வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவர்களும் ஜான் பாண்டியன் அவர்களும் இந்த தேர்தலில் மோதியது.
ஏன் தென்காசியில் எதுக்கு நிற்க காரணம்? ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி. நாகப்பட்டினம் இருக்குது தனி தொகுதி, விழுப்புரம் இருக்குது. தென்காசியில் ஏன் 2 பேர் நிற்கணும்?
அதுவும் தம்பி போன காணொலியில் என்ன சொன்னோம்னா, தென்காசி தொகுதி வந்து தேவேந்திர மக்கள் சமுதாயம் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தேவேந்திர மக்கள் சமுதாயம் வந்து அதிகமாக இருக்குது, அதனால நம்ம போட்டிட்டா செலுத்தலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ குறிப்பாக நீங்கள் சில்லூத்தூர் பகுதி எடுத்துக்கோங்க, இருக்கிறாங்க ராஜபாளையம், கடையநல்லூர், சங்கரன்கோயில் அதிகம் இருக்கிறாங்க. நம்ம அதுக்கு மறுப்பு சொல்லலை. மறுப்பு என்னென்னா, இன்னொரு காரணம் என்னென்னா, அந்த சமுதாயத்து மக்களை சேர்ந்தவர்கள் இப்போ என்னை போன்ற தம்பிகள் மற்றவர்கள் என்னென்னா, ஒருத்தர் திமுக இருப்பார், என்னை பொறுத்தவர் நாம் தமிழர் இருக்கிறார், இந்த மாதிரி பல கட்சிகள் இருக்கிறார். இந்த கட்சியில் இருக்க போய் சமாஜ கட்சி, இப்போ நான் இருக்கேன்னா நான் நாம் தமிழரில் இருப்பேன். நாம் தமிழர் இருக்கும்போது நான் நாம் தமிழருக்கு வாக்களிப்பேன். அப்போ கிருஷ்ணசாமி நான் ஓட்டு போட மாட்டோம்ல, அந்த ஒரு யூகம் தான். என்னென்னா அவர் இன்னும் நினைக்கிறார், நம்ம மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க, மக்களுக்காண்டி மக்கள் பணி. தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அவர் நின்று 7 தடவை தோற்றுருக்காருன்னா, முதல் தேர்தல் ரெண்டாவது தேர்தலில் மக்களுக்காண்டி அந்த பணி செஞ்சிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் வெற்றி கிடையாது. தொடர்ச்சியாக எங்கள் தென்காசியில் எம்பியாக இருந்திருக்கலாம்.
ம்.
பிஜேபியோட நடப்பயணம் நடந்தார், சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு. அண்ணாமலை ரொம்ப போலாரம் சொல்லிட்டு இருந்தார், நம்ம சேர்த்துருவோம்னு சொல்லி. மோடி அமித்ஷாவோட கை கோர்த்து நடந்தார். நம்ம சில்லூத்தூர் பக்கத்தில் பெரிய மாநாடு நடத்தினார், இந்துக்கள் மாநாடுன்னு சொல்லி, பெரிய இந்துக்கள் மாநாடுன்னு சொல்லி தேவர் சமுதாயம், அகமுடையார், நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க, பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க, அனைத்து சமயத்தை சேர்ந்து கூட்டத்தை நாங்கள் இந்துக்கள்னு சொல்லி கைகோர்த்து நின்று எல்லாமே வந்து மேடையில் சில்லூத்தூரில் பெரிய மாநாடு போட்டு பேசினாங்க. இன்றைக்கி அவங்களாம் எங்கே போயிட்டாங்க? கூட்டணின்னு வரும்போது பெட்டி எங்கே வருது அங்கெல்லாம் போயிடுவாங்க. ஐயா கிருஷ்ணசாமி அவர் அப்படி தான், ஜான் பாண்டியன் அவர் அப்படி தான், திமுக அப்படி தான் இருக்கும். 40 பேர் இன்னைக்கு 39 பேரும் தோல்வி அடைஞ்சிட்டு இந்த மாதிரி இவங்க விவேகம் போகிற அப்படி மாறி போச்சு. ஒனி என்ன செலவழிச்சோமோ அந்த செலவழிச்ச பணத்தை கையில் எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
இந்த ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து நேற்று வந்திருந்தாங்களா?
தேர்தலில் எம்பி.
ஜான் பாண்டியன் அவர் வந்து நேற்று வரலை. நான் இருந்தேன், நான் அங்கே இருந்தேன். நேற்று அவர் வரல. என்ன ஒரு காரணம்னா, அவருடைய பவரேஜ் அனுப்புறம் வந்து உட்காந்துருந்தாங்க.
ம்.
நேற்று வந்திருந்த ஒரு வேட்பாளர் என்ன நான் பார்த்த வேட்பாளர்னா டாக்டர் மண், இவர் நம்ம திமுக வேட்பாளர் மட்டும்தான். எனக்கு முன்னாடி நானும் வாசனூர் தொகுதி செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்களும் எங்களுடைய ஆடையை பூரா எங்களை செக்கப் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க காவல்துறை. காவல்துறை அனுப்பும்போது அந்த அம்மாவும் அதே மாதிரி மகளிர் காவல்துறையை ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செஞ்சால் உள்ளே அனுப்பும்போது அவங்க ஒரு சுடிதார், சிவப்பு கலரில் சுடிதார் போட்டு அந்த அம்மா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ காவல்துறை விறுவிறுன்னு கூப்பிடுதாங்க, ஏம்மா என்ன நீ வீட்டுக்கு நடந்து போயிட்டீங்கன்னு கேட்குறாங்க. நான் வேட்பாளர் சார்னு காட்டுறாங்க. அப்போ ஒரு மாவட்ட செயலாளர் யாருமே அந்த அம்மா கூட நடக்கலை. அந்த கல்லூரிக்குள்ளே போகும்போது நானும் அண்ணன் சீனிவாசன் அவரும், அது போக அண்ணன் வின்சென்ட், தென்காசி அண்ணன் வின்சென்ட்டும், என்ன அவங்க வேட்பாளர் சார் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
வேட்பாளரா அட்டை காட்டணும், வேட்பாளர்னு பார்த்து அந்த அம்மா உள்ளே விடுறாங்க. யாருமே கூட இல்லை, திமுக நபர் எந்த நபருமே இல்லை. அரைக்கில் போகும்போது தெரியுது, உள்ளே அனுப்பிவிட்டு வெளியே உட்காந்துக்கிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த ஒரு காட்சி தான் நேற்று நடந்தது தென்காசி அந்த கல்லூரியில். அதுக்கடுத்து அந்த அம்மா உள்ளே வந்து பார்த்துட்டு அவங்க பவரேஜென்ட் இருந்தாங்க. அவங்கள உட்காந்து வெளியில் போனாங்க. வெளியில் வரும்போது தான் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட காரில் வந்து இறங்குனது. ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளே வரல. அவருடைய பவரேஜென்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, ஜான் பாண்டியன் அவர்களுக்கு ராஜபாளையம் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கைக்கு யார் வந்தா அன்னைக்கு திண்டுக்கல்லேருந்து ஒரு நபர் வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமாம், அவங்க இரண்டு
இல்லை, ராஜபாளையத்துலேருந்து ஆள் இல்லையா? இப்போ என்ன காரணம்?
நான் இப்போ சொல்கிறேன். திண்டுக்கல்லேருந்து ஒரு நபர் வாக்கு எண்ணுறதுக்கு உள்ளே வந்திருக்காரு. ஒருத்தர் மதுரங்காரு, ஒருத்தர் தஞ்சாவூர்கார், ஒருத்தர் திருநெல்வேலிக்கார். அங்கங்கே அமைப்புலேருந்து ஒரு ஆளை போட்டிருக்காங்க, வந்திருக்காங்க.
அப்படி.
அதே மாதிரி இந்து முன்னணின்னு சொல்லி ஒரு அமைப்பு, இந்து முன்னணியிலேருந்து பாஜக கூட்டணி இருக்கிறதுனால இந்து முன்னணி சொல்லி அவங்க ஏதோ ஒரு அமைப்பு சொன்னாங்க.
ம். இருந்தாங்க.
அந்த அமைப்புலேருந்து சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, சாத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. ராஜபாளையத்துலேருந்து நான் அந்த நபரை நான் பார்த்ததில்லை, அவ்வளோவா பார்த்ததில்லை. ஆனால் வந்தது எல்லாமே வெளியூர்காரங்க தான், எல்லாமே வெளியூர்காரங்க தான்.
ம்.
ஏன்னா பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தார். நான் ஆர்ஐ டேப்பில் இருக்கும்போது என் பக்கத்தில் உட்காந்துருலாம் சென்னையிலேருந்து வந்திருந்தார். சென்னையில் இருந்து சொன்னா நம்ம சென்னையில் வந்துருக்கோம்னா அந்த மாதிரி எங்களை பதிஞ்சிருக்கிறோம், அதனால் வந்துருக்கோம்னு சொல்லி வாக்கு எண்ணிக்கை வந்திருந்தாங்க. அதே மாதிரி தான் ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடையநல்லூரில் வாக்குன்றதுக்கு ஆளே கிடையாது.
ம்.
கடையநல்லூரில் அதிமுக ஓட்டுன்றதுக்கு ஆள் போகலை. ராஜபுரத்துலேருந்து ஆள் இட்டு போனாங்க, வாடகை இட்டு போனாங்க, சம்பளத்தை ஆள் கூட்டு போனாங்க.
ம்.
நம்ம நண்பர்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ கேட்டேன், என்னென்ன உள்ளே இருக்குன்னு கேட்டேன். நான் எல்லா தொகுதிக்கும் உள்ளே போயிருந்தேன், பார்வைக்காண்டி போயிருந்தேன். ராஜபாளையம், சிலுவத்தூர், சங்கரன்கோவில் எல்லா பகுதிக்கும் வாக்குன்ற பகுதிக்கு நான் எல்லாமே போயிருந்தேன். எப்படி நம்ம ஓட்டு போலாகுது, என்ன நிலைமையில இருக்குது, நம்ம உள்ளே இருக்கிறவங்க என்ன மனநிலைமை இருக்காங்கன்னு சொல்லி தம்பிகளாம் சோர்வடைகிறாங்களா, அண்ணெல்லாம் உள்ளே இருக்கான்னு சொல்லி பார்க்க போயிருந்தேன். அப்போ தான் கேட்டேன், என்னென்ன உங்களுக்கு எங்கே நிற்கிறீங்க, நம்ம ராஜபாளையம் தொகுதி உங்களுக்கு தானே? இல்லை, என்ன கடையநல்லூர் கண்டி நாங்கள் டாக்டர் கண்டி ஓட்டு நான் வந்திருக்கேன், எனக்கு இவ்வளோ ரூபா சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த ஒரு காட்சி இருந்தது. 7 ஆண்டு 7 தேர்தல் 8 தேர்தலில் போட்டிட்டு இருக்கிற ஐயா வந்து இன்னும் அந்த பகுதியில் வாக்கு என்ன கூட முகவர் இல்லாமல் இன்னும் இருக்கிறாரு. சம்பளத்துக்கு ஆள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சொந்த கட்சிக்காரங்க போடலை, கூட்டணி இருந்த அதிமுகவே போகலை. ஐயா ஜான் பாண்டியன் அந்த மாதிரி தான் இன்னும் ஆள் எடுத்துட்டு தான் இருக்கிறார். அவர் இந்த தொகுதியில் புதுசு தான், தென்காசி தொகுதியில் ஜான் பாண்டியன் புதுசு தான். என்ன பார்த்தீங்கன்னா தென்காசி பகுதி, தென்காசி சங்கரன்கோவில் பகுதியில் அதிகமாக ஜான் பாண்டியன் அவர் இருக்கிறாரு. நம்ம ராஜபாளையம் தொகுதி சில்லூத்தில் வந்து இன்னும் அவர் ரொம்ப பெருசாக இல்லை.
அது ஒரு காரணம் தான். கூமாப்பட்டியில் ஒரு இடத்துல செஞ்சுருக்காங்க, குடிக்கலாம்னு ஒரு பேரூராட்சியில் என்னமோ ஒருத்தர் செஞ்சுருக்காரு அவங்க கட்சியிலேருந்து. அவர் வந்திருந்தார். அவர் பேர் எனக்கு தெரில, அதனால் நான் சொல்கிறேன். ஜான் பாண்டியன் அவர் வரல. ஆனால் அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு தெரிஞ்சால் உள்ளே வந்து உட்காந்துருக்கலாம். உழைச்ச உழைப்பு நம்மளாம் இருந்தோம்னா 12 மணி வரைக்கும் இருந்திருக்கலாம். உழைச்ச உழைப்புக்கு நம்ம ஒரு எவ்வளோ எத்தனை ஓட்டு வாங்கிக்கணும்னு ஒரு கணக்கு தெரியணும். ஒரு ஓட்டு கூட தவறாமல் இருக்கணும்னா நம்ம நைட்டு 12 மணி வரைக்கும் கூட இருக்கலாம். தபால் ஓட்டுன்ற வரைக்கும் இருக்கணும்.
ம்.
அவங்க வந்து அந்த உழைப்பு போடல. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணுறோன்னா நம்ம நாம் தமிழர் கட்சி விடிய விடிய பகலில் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணி வெயிலில் பூரா பிரச்சாரம் பண்ணிட்டு நைட்டு 10 மணிக்கு போவோம். காலைல 5 மணிக்கு விட்டு வந்தோம்னா அதிகாலையில் நைட்டு 10 மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறோம். அப்போ நம்ம உழைப்பை போட்டிருந்தோம்னா அந்த ஓட்டை நம்ம பார்க்க போகிறோம். வந்து ஒரு ஓட்டு கூட நம்ம வீணாக போயிடக்கூடாதுன்னா நம்ம 2 வேட்பாளருக்கு நம்ம ஆள் போட்டிருக்கோம். எல்லா தொகுதியிலும் 2 வேட்பாளர் போட்டு இந்த முறை நல்லா பண்ணியிருக்கோம். அது
இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்களா? தோல்வி தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்களா முன்னக்கூட்டியேன்னு?
இல்லை தோல்விக்காண்டி தான் அவர் நிற்கிறாங்க.
அப்படிங்க.
சமுதாயத்தை ஓட்டை பிரிக்க நினைக்கிறாங்க. இல்லை நான் இன்னொன்று என்ன சொல்கிறோம்னா, தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் நாடார் சமுதாயம், தேவர் சமுதாயம், தேவேந்திர சமுதாயம், பறையர் சமுதாயம், இந்த சமுதாயம் வந்து அதிகமாக இருக்கிற சமுதாயம்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இருக்குது.
ம்.
அதுபோக ஆசாரி, செட்டியார் இருக்காங்க. அதுக்கடுத்து நெசவு தொழிலாளர் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, மருத்துவர் முடிதிருத்துறவங்க இருக்காங்க, சலவை தொழிலாளர் இருக்காங்க. இவங்கள மாதிரி இன்னும் நிறையா சமுதாயம் இருக்குது. இவங்க கணக்கு போடுறது வந்து இந்த 4 சமுதாயத்தை மட்டும் கணக்கு போடுறாங்க. இப்போ நம்ம கணக்கு போடுறதுன்னா இந்த நான் இப்போ சொன்ன சமுதாயம் செட்டியார், ஆசாரி, கோனார், தெலுங்கு செட்டியார், நாய்க்கர், காட்டு நாய்க்கர், இந்த சமுதாயத்தை முன்னே நம்ம உள்ளே போகணும். இவங்க சமுதாயமே ஒரு 3 லட்சம் 4 லட்சம் ஓட்டு தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இருக்குது. ஒரு மருத்துவர்னா ஊருக்கு ஒரு 100 பேர் 150 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க அவங்க வந்து. அது வந்து திமுக அதிமுக கணக்கு போடுறதுன்னா இவங்க நம்ம ஓட்டெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டோம்னு நினைக்கிறாங்க. இந்த வட்டம் நாம் தமிழர் கட்சி இந்த 2024 தேர்தலில் எல்லா சமுதாய ஓட்டையும் கணக்கு பார்த்தோம்.
ம்.
எல்லா சமுதாய ஓட்டையும் கணக்கு பார்த்தோம். கணக்கு பார்த்தா நமக்கு ஒரு ரீடிங், நல்ல ரீடிங் கிடச்சிருக்கு. ஆனால் திமுக அதிமுக வேட்பாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, தேவேந்திர மக்கள் சமுதாயத்தையும் தேவர் சமுதாயத்தையும் நாடார் சமுதாயத்தையும் பறையர் மக்கள் சமுதாயத்தை மட்டும்தான் வந்து பார்க்குறாங்க. அந்த பார்வையில் இருக்கும்போது தான் இந்த ஒரு அபிப்பிராயம் இருக்குது. நம்ம வந்து அனைத்து சமுதாய மக்களுமே பார்வையிட்டு நம்ம வந்து இந்த வேலைகளை பார்த்தோம். அதனால் நமக்கு ஒரு இந்த ஒரு வெற்றி நமக்கு கிடச்சிருக்கு. அதிக ஓட்டு வாங்கியிருக்கோம். இன்றைக்கி கட்சி வந்து அங்கீகாரப்படுத்தியிருக்கு மைக் சின்னத்தை வச்சு.
தென்காசியில் வந்து இசை மதிவாணன் அவர்கள் வந்து போட்டியிட்டாங்க. போட்டியிடும்போது வந்து அவர் ஒரு பேச்சாளராக சரி, மக்கள் வந்து அறியப்பட்டிருந்தாங்க. முதல்ல வந்து ஒரு என்ஐஏ புகழ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ஐஏ புகழ் மதிவாணன் வந்து எல்லாராலும் அறியப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு சில பேருக்கு இப்போ ஃபோன் இல்லாமல் எந்த ஒரு இளைஞர்களும் இல்லை. அப்போ இவங்க மதிவாணனா கூட நீங்கள் சொன்னீங்க. அப்போ இருக்கும்போது மதிவாணன் வந்து ஒரு கிராமத்தில் போகும்போது வந்து மதிவாணனுக்கு வந்து எப்படி இருந்துச்சு வரவேற்பு? மதிவாணன் வந்து எப்படி இருந்துச்சு வரவேற்பு? அப்படி இல்லாமல் ஒரு நீங்கள் ஓட்டு கேட்க கூட போயிருக்கீங்க, மக்கள் வந்து வரவேற்றார்களா வெறுத்தார்களா மதிவாணன்?
இல்லை, அப்படிலாம் இல்லை. மதிவாணன் வந்து எண்ணெய் வந்ததுனால தான் புகழெலாம் கிடையாது.
அப்படியா?
ஏற்கனவே அவர் தென்காசியில் தமிழ்நாட்டிலே நிறைய பேர் புகழ்பெற்றவர் தான். நம்ம நாம் தமிழ் கட்சியோட மேடை அனைத்து மேடைகளையும் பேசியிருக்கிறார்.
ம்.
அண்ணன் நடத்திய தலைமையில் நடத்திய அத்தனை கூட்டத்துலையும் பேசியிருக்கிறாரு. அதனால் அவர் இப்போ இருக்கிற நீங்கள் சொன்ன மாதிரி இளைஞர்கள் வந்து எல்லா இளைஞர்களையும் கைபேசி இருக்குது. அதனால் இருக்கிறனால எல்லா இளைஞர்களுக்கும் தெரியப்பட்டவர் தான். தென்காசியில் இன்னும் பரவலாக தென் மாவட்டத்தில் பழக்கப்பட்டவர். அவர் வந்து நல்லா பழக்கப்பட்டவர்.
தேர்தல் முடிஞ்சு தேர்தலுக்கு முன்னதாக நாங்கள் வந்து ஒரு அண்ணன் இசை மதிவாணனோட ஒரு சில கிராமங்களை சந்தித்தோம். இங்கே நமக்கு எப்படி ஓட்டு வங்கி இருக்கும், போன முறை அந்த கிராமத்தில் நமக்கு ஓட்டு கொஞ்சம் அதிகமாக விழுந்திருக்கு, அப்போ அந்த கிராமத்துக்கு நம்ம போய் பார்ப்போம். அந்த மாதிரி போகும்போது தான் ஒரு டீ கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்போ சொல்லுவாங்க, அவர் மதிவாணன் அண்ணன் அப்படின்னு.
ம்.
ஒரு வயது மூத்தவங்களும் சரி கொஞ்சம் வயசு சரி வந்து கை கொடுத்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்து அண்ணன் கூட போவாங்க. இப்போ நடந்தது அப்படி தான். 2024 தேர்தலில் எலெக்ஷனை முடிச்சுட்டு நாங்கள் தென்காசிக்கு கணக்கு கொடுக்க போகிறதுக்கு, அதுவோ நம்ம முகவர் ஓட்டு எண்றதுக்கு முகவர் கொடுக்க போகிறதுக்கு போகிறதுக்குன்னா நானும் அண்ணன் இசை மதிவாணனும் ஒரு 4 நாளாக போய்கிட்டு இருந்தோம். செந்தில் கருப்பண்ணே 4 நாளாக அவருடைய காரில் தான் போய் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ கூட ஒரு உணவகத்தில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அண்ணன் தென்காசி வேட்பாளர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, மதியம் உட்காந்துருக்காரு, தென்காசி வேட்பாளர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உட்காந்துருக்காரு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க.
ம். பொதுமக்களே சொல்கிறாங்க.
பொதுமக்களே சொல்கிறாங்க, என்னண்ணே இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒரு எம்பி வேட்பாளர்னா பெரிய பெரிய ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிம்பாங்க.
ம். ம்.
நம்ம என்ன காசு கொடுத்தானே சாப்பிடுறோம், நம்ம மக்கள் தானே.
மக்களோட மக்களாக தான் மதிவாணன் போயிருக்காரு.
ஆமாம், அதனால தான் அதை முடிச்சுட்டு திருப்பி வரும்போது ஏதாச்சும் ஒரு இரவாகி போவோம். ஏதாச்சும் ஒரு புளியங்குடி தென்காசியில் கடையானூரில் டீ சாப்பிட்டு ஏதாச்சும் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தோம்னா, தம்பி தென்காசி வேட்பாளர், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அப்படின்னு பேசி நிறையா பேர்.
ம்.
எனக்கு அவர் கூட போயிட்டோம்னா எனக்கு போட்டோ எடுத்து எனக்கு முடியாது. அவர் கேமராமேனிலே நான் கூட போய் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி தான் நடந்த உண்மையான சம்பவம். நானும் 4 நாளில் அப்படி தான். அவர் என்ன, ஆமாம், சும்மா நேரத்தில் பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம்.
மக்கள் அறியப்பட்டார் மதிவாணன்.
தென்காசியிலேருந்து எங்களுடைய கார் பழுதாகி போச்சுன்னு வாசல்லேருந்து தென்காசிக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். அந்த கண்டக்டர் போட்டோ எடுக்காரு, தம்பி நீங்கள் தென்காசி வேட்பாளர் தானே அப்படிங்கிறார். அந்த மாதிரி தான் கூட இருந்த பொதுமக்கள் அப்படி தான் நிறைய பேர் எல்லா ஒன்றிலையுமே. என்னுடைய மூணாருக்கு வந்திருந்தார் நம்ம கனகமணியனர், மராட்டிய மாநில ஒருங்கிணைப்பாளர்.
ம். ஆ.
அவருடைய ஃபங்க்ஷனுக்கு 2 பேரும் தான் போய்கிட்டு இருக்கோம். வரும்போது காரில் வர மூணாறு அந்த காரில் வரும்போது மூணாறு பஸ் ஸ்டாண்டில் மார்க்கெட்டில் ஒரு வீட்டுக்கு பொருள்லாம் வாங்கணும், இந்த ஏலக்காய் தேயிலாம் கிடைக்கும்ட்டு அங்கே போய் வாங்க போகும்போது அவர் சொல்கிறாரு, நீங்கள் தென்காசி வேட்பாளர் தானே, மதிவாணன் தானே.
ம்.
அந்த அளவுக்கு. ஏன்னா
மூணாறுல.
மூணாரில் இருக்கிற மக்கள் எல்லாமே தென்காசி பாராளுமன்ற தொகுதி சேர்ந்தவங்க தான்.
ம்.
அதிகமாக பயணிக்குது. சிலுவத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோயில் இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் வந்து மூணாரில் இருக்கிறவங்க.
ம்.
அதனால் அவங்களே சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தென்காசி வேட்பாளர் தானே, உங்களை தான் நாங்கள் ஓட்டு போட்டோம், உங்களை தான் ஓட்டு போட்டோம், எங்கள் வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தோம், உங்களை தான் ஓட்டு போட சொல்லியிருந்தோம் அப்படின்னு அந்த அளவுக்கு அங்கேயே தெரிகிற அளவுக்கு இருக்குது.
ஆமா.
அப்படியெல்லாம் நல்லா அறியப்பட்டவர். இன்னொன்று என்னென்னா, தென்காசியில் இப்போ வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற ராணி அவர்கள் வந்து இந்த தொகுதிக்கு போன 5 ஆண்டுகளாக தான் அண்ணன் தனுஷ்குமார் என்ன வேலை பார்த்தாரோ அந்த வேலை தான் பார்க்க போகிறாங்க.
ம்.
இவங்களை வச்சு ஒன்று மணல் கொள்ளடிப்பாங்க, வந்து ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறது, நிறைய சாசாவில் அவர் எப்படி கொள்ளையடிச்சாரோ அந்த மாதிரிலாம் நிறையா வந்து கொள்ளையடிக்கிற வேலை தான் பார்ப்பாங்க. இந்த அம்மா வந்து என்னமோ தென்காசி பாராளுமன்றத்தில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு போய் பார்லிமெண்ட்டில் போய் என்ன செய்ய போகிறாங்க? எனக்கு செண்பாதேவி அணைக்கட்டு எனக்கு வந்து ரிப்பேர் பார்த்து கொடு, எனக்கு அது கட்டி கொண்டு பேச போகிறாங்க. செண்பாதேவி அணைக்கட்டுக்கு பாதுகாப்பு இருக்கிற கேரளாவில் வந்து இருக்கிற காவல்துறை மூலமாக வெளியேற்ற முடியுமா?
தமிழ்நாட்டோட இடத்துக்குள்ள, தமிழ்நாட்டு பார்டருக்குள்ள கேரளா வச்சு அந்த பாரஸ் எடுத்துட்டு வந்து இடம் போட்டு உட்காந்துருக்காங்க. இந்த அம்மா நாளைக்கு போய் சொல்லு, நேற்று வெற்றி பெற்றாங்க, 2 நாள் கழிச்சு அந்த அம்மா அங்கே உள்ளே போய் சொல்லி உள்ளே விட மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு வேட்பாளரும் பாரஸ்ட் அனுமதி வாங்கிட்டு போயிருப்பாங்க. கேரளா பாரஸ்ட் அனுமதி வாங்கணும்.
ம்.
கேரளா பாரஸ்ட் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள வந்து அங்கே பாதுகாப்பு போட்டிருக்காங்க, நீ போக முடியாது. இப்போ நீ ஊடகத்தில் நம்ம கேமரா தூக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களை உள்ளே விட மாட்டாங்க. வந்து செண்பகதேவி அணைக்கட்டு விட மாட்டாங்க. அந்த நிலைமை தான் வந்து இருக்குது. செண்பகதேவி அணைக்கட்டே இந்த அம்மா பற்றி பேச மாட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வெற்றி பெற்று டெல்லியில் இருக்கணும், அவ்வளோதான். ஒரு பேர் எம்பிக்கு வேணும், அந்த ஒரு இதுதான் இருக்குது. சங்கரன்கோயிலில் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது, நெசவு தொழிலாளர் பிரச்சனை பெரும் பிரச்சனை. சங்கரன்கோயிலில் நூல் கொடுக்க மாட்டேங்காங்க, அரசு நூற்பல்ல சரியாக வர மாட்டேங்குது, செய்ய மாட்டேங்குது.
ம்.
சங்கரன்கோயிலில் அந்த தொடர்வண்டி நிலையம் குறுக்க அந்த தண்டவாளம் செல்கிற சாலையில் பாலம் கட்ட அந்த மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. இந்த அம்மா நிறைவேற்றிருமா? சாத்தியமே கிடையாது. அதை பற்றி பேச செய்யாது. இந்த அம்மா நிறைவேற்றினா ஐயா கருப்பையான்னு சொல்லி ஒரு அமைச்சர் இருந்தார், சங்கரன்கோயிலில் ஒரு அமைச்சர் தொடர்ச்சியாக வச்சு ஜெயலலிதா அம்மா ஏடிஎம் இருந்தவர், அவரே போட்டிருக்க மாட்டாரா?
ம்.
இந்த அம்மா ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாங்க, கட்சிக்காரங்களே செய்ய விட மாட்டாங்க. இந்த அம்மா ஒரு நல்ல காரியம் செஞ்சிருச்சுன்னா அங்கே இருக்கிற எம்எல்ஏ எம்பி அமைச்சர்களுக்கு பிடிக்காது.
ம்.
ஏன்னா அந்த அம்மா தொடர்ச்சியாக நல்லா செஞ்சுன்னா இது தொடர்ச்சியாக சீட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், தொடர்ச்சியாக செவிக்க வேண்டியது இருக்கும். இதுக்கு நம்ம வேலை வந்து சொந்த கட்சிக்காரன் வேலை செய்ய மாட்டான் தம்பி, திமுக வேலை செய்ய மாட்டாங்க.
திமுகலையா?
இந்த அம்மாவுக்கு திமுக யார் வளர்த்தான்னு நினைக்கிறேன்? கூட இருந்த கூட்டணி கட்சியும் வளர்த்துச்சு, திமுக கட்சி எங்கே வளர்த்துச்சு? செட்டியார் வீட்டில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்கு, 10 பேர் நிற்கிறாங்க. 10 பேர் நான் ஏற்றப்பட தேநீர் கடையில் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். 10 பேர் நிற்கிறாங்க. அந்த அம்மாவோட ஐயா தங்கப்பாண்டியன், நம்ம ராஜபாளையம் சட்டமன்றத்துக்கு அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர் சீப்பில் நிற்கிறாரு, அம்மா நிற்கிறாரு. இதே அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு ஓட்டு கேட்டு இதே வர்ற சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்கும்போது அந்த அம்மா எவ்வளோ வண்டியில் வரும் தெரியுமா? தங்கப்பாண்டியன் எத்தனை வண்டியில் வருவாருன்னு தெரியுமா? ஏன் ஒரு எம்பி வேட்பாளர் மட்டும் இப்படி வரிய? அந்த அம்மாவோட ஒரே ஒரு வண்டி, ஒரே ஒரு ஜீப்பு, 10 பாட்டிங்க முன்னாடி நிற்கி அந்த டோக்கன் கொடுக்குற பிரச்சனை தான் சண்டை கட்டாகி போச்சு. தேர்தல் பறக்கும் படம் வந்து பிடிச்சிச்சு, கோடிக்கணக்காக பிடிச்சிட்டு இருந்தாங்க. கரெக்டாக ஒன்றுமே இல்லைன்னு தேர்தல் பறக்கும் படம் நம்மளை மிரட்டுது. அங்கே எதுவுமே கைப்பற்றலன்னு. உண்மைக்கே நான் சொல்கிறேன், தென்காசியில் ராணி செவிக்கப்பட்டது வந்து அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி, ஒரு வெறி, இவ்வளவுதான். திமுக அன்னைக்கு 39 தொகுதியும் செவிச்சிருச்சுன்னா தமிழ்நாட்டில் எந்த தொகுதி கடக்கோடி கிராமத்துக்கு கூட ஒரு நல்லா செய்ய மாட்டாங்க. நான் சொல்கிறேன், இன்றைக்கி ராஜபாளையம் இருக்குது, 4 வழிச்சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
புது பஸ் ஸ்டாண்டுக்கு மாற்றுப்பாதைன்னு ஒன்று இருக்குது, 100 அடி சாலை. அந்த சாலையை அந்த அம்மாட்ட சொல்லி விரைவு பார்க்க சொல்லி பார்ப்போம். நீதிமன்றம் பண்ண சொல்லிருச்சு, இன்னும் ஏன் இவங்க தலைவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? 100 அடி சாலைன்னு ஒரு சாலை இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டு உள்ளே வரணும், சரிங்களா? அந்த பாதை வந்துருச்சுன்னா ராஜபாளையத்துக்குள்ள மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலே இருக்காது.
ம்.
அந்த அளவுக்கு இருக்குது. திட்டங்கள் நிறைய போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதை கடைசி வரைக்கும் நிறைவேற்ற மாட்டாங்க. இது எப்போ சொல்லுவார்னா, அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து 26 சட்டமன்ற தேர்தலில் திருப்பி குரல் கொடுப்பார். நான் செய்வேன், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க, மக்களுக்கு நான் 1000 ரூபா கொடுப்போம். இந்த தேர்தலில் பெரிய பிம்பத்தை கொண்டது அதுதான்.
1000 ரூபா கொடுத்துருக்கோம்.
ஆமாம், ஓட்டு போகிற பூத்துட்டு நினைக்கிறாங்க, ஏம்மா 1000 ரூபா கொடுக்கம்மா நீ ஓட்டு போட்டுரு, ஏம்மா 1000 ரூபா கொடுக்க ஓட்டு போட்டுரு, ரேஷன் கடை அரிசி ஓசியாக போங்க. கரண்ட் பில் என்ன போகுது? சாமானிய மக்கள் யோசிச்சிருந்தா நேரம் திமுக
அப்படி குடும்பத் தலைவிகள் யாரும் சொல்லலையே 1000 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு குடும்ப பெருமை தானே படுறாங்க. நீங்கள் தான் அப்படி சொல்கிறீங்க.
இல்லை.
குடும்பத் தலைவிகள் ஃபுல்லாமே வந்து 1000 ரூபா கொடுத்துருக்கோம், தளபதி மு.க. ஸ்டாலின் கொடுத்துருக்காரு அப்படின்னு பெருமை தான் படுறாங்க.
அதாவது பெருமைப்படுறது வச்சுக்கிறட்டும். 1000 ரூபா என் குடும்பத்துக்கு வரதான் நான் பெருமைப்படுத்தணும் ஒன்றும் இல்லை. நீ காலைல விளக்குற டூ பேஸ்ட்லேருந்து இரவு விளக்குற டூ பேஸ்ட் வரைக்கும் கூட சாப்பாடு, தண்ணி, நீ பேருந்து ஒவ்வொரு தண்ணி கூட வாங்கி குடிக்க 20 ரூபாங்க. மினரல் வாட்டர் can நீ வண்டியில் வரும்போது ஆனால் ஒரு குடம் 20 ரூபாங்க. ஒரு கேன் 30 ரூபா 35 ரூபாங்க. ஒரு டீ குடிக்க போனால் 5 ரூபா, டீ இன்னைக்கு 10 ரூபா 12 ரூபாய்க்கு போச்சு, 15 ரூபாய்க்கு போச்சு, கடையை போகிறதாகி போச்சு.
ம்.
அப்போ அதில் இருக்க சீனி, சிலிண்டர் செலவு இன்னைக்கு சிலிண்டர் இன்றைக்கி என்ன ரேட்டில் விற்கி, பெட்ரோல் போக்குவரத்துக்கு என்ன ரேட்டில் பெட்ரோல் நிற்கி, இதெல்லாம் எப்படி பார்க்குறது?
இல்லத்தரசிகள் அப்படி சொல்லி நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இல்லத்தரசிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா, தெரிகிற இல்லத்தரசி வெளியில் பேச முடியல.
ம்.
நிறைய பேர்த்துக்கு கஷ்டப்படுற மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம அன்றைக்கி வேலை பார்க்குறோம் ஐயா, மாதம் மாதம் ஒரு 1000 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டுருந்தாங்க அப்படின்னு நினச்சி போயிருந்தாங்க.
ம்.
அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க? சாந்து சட்டி தூக்கிட்டு காட்டு வேலை பார்த்துக்கிட்டு இப்படி பார்க்குற பொம்பளை தான் இந்த 1000 ரூபா ஏதாச்சும் ஒரு குழு கட்டிக்கிற முடியாத வைக்கிறோம்னு அந்த ஒரு எண்ணத்தில் அவங்க வேலை பார்த்துட்டு தவிர மற்றபடி வந்து அவங்களுக்கு வேறு சிந்தனை கிடையாது. அதனால் இதில் ஒரு இன்னும் பெரிய வந்து பெருசாக வந்து மக்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இதை வச்சு இந்த தேர்தலில் ஒரு அரசியல் பண்ணிட்டாங்க. அதான் ஒரு காரணம்.
1000 ரூபா கொடுத்துருக்கோம் அப்படின்னு.
1000 ரூபா கொடுத்துருக்கணும்னு ஒரு காரணத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான்.